Lord. எப்படி இருக்கீங்க? யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. Thank you Lord. இந்த வார்த்தையை பேச ஆரம்பிக்கும் போது ஒரு பேரை பார்க்கிறேன், இளவரசி. சகோதரி இளவரசி, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அழகான பேர் தான். ஆனா நான் வெட்கப்பட்டு வெறுமையாய் நிற்கிறேன் என்று சொல்லி புலம்புகிறாய். தனிமை அல்ல, கர்த்தர் உங்களுக்கு துணையாய் இருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறார். சகோதரி ஸ்டெல்லா, உங்கள் கண்ணீருக்கு பதில் உண்டு. நீ சிறுமை கண்ட நாள், வேதனைப்பட்ட நாளுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற கர்த்தருடைய கரத்தை நீ காண்பாய். ரைட். இன்றைய தியானத்திற்காக the book of Isaiah chapter thirty verse eighteen. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். உங்கள் மேல் மனதுருகும்படி எழு எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். கர்த்தருக்கே காத்திருங்கள். திடமனதாய் இரு, கர்த்தருக்கே காத்திரு. உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருக்கிறார். Is waiting for opportunity, waiting for opportunity to bless you. வாய்ப்புக்கு காத்திருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். Is waiting to bless you, my brother. Is waiting to bless you. காத்திருக்கிறார், காத்திருக்கிறார். நீ எந்த ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கிறாய்? ஆசீர்வாதத்தை கையில வைத்துக் கொண்டு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தகுதியுள்ள பாத்திரமாய் மாறுவோம், கிருபையுள்ள பாத்திரமாய் மாறுவோம். நான் அடிக்கடி சொல்வேன், I am unfit Lord, make me as a fit in Christ O Master. நான் தகுதியற்றவன், என்னை தகுதி உள்ளவனாய் மாற்றும் ஆண்டவரே. I am not worthy Lord, என்னை worthy ஆய் மாற்றும் ஆண்டவரே. நான் பாத்திரன் அல்ல, என்னை பாத்திரவானாய் நிறுத்தும். பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தாழ்மையின் ஜெபம் நம்மை உயர்த்தாதா? தேவ சமூகத்தில் ஒரு தாழ்மையின் ஜெபம் நம்மை உயர்த்தாதா? நான் எப்பவுமே பேசிட்டு இருக்கிறேனே, ஒரு வார்த்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, இது எனக்கு தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் கர்த்தர் என் கிட்ட பேசிட்டு இருக்கிறார். மனோஜான் உன்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் பேசிட்டு இருக்கிறார். Then only God speaking to all. ஆகையினாலே கர்த்தர் சொல்கிறார், உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், நீதி செய்யும்படி கர்த்தர் காத்திருக்கிறார், உங்களுக்காய் காத்திருக்கிறார், உங்களுக்காய் காத்திருக்கிறார். எந்த ஒரு அற்புதம் நடக்கல, ஒரு அற்புதம் நடக்கல, ஒரு அற்புதம் நடக்கல. புலம்பிக் கொண்டிருக்கிற மகனை உன்னை பார்த்து தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு அற்புதம் நடக்கல என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? ஒரு மிராக்கிள் நடக்கல என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? உன்னை பார்த்து தான் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ கலங்காதே, உன் கண் அதிசயத்தை காணும், வெட்கப்பட்டு போக மாட்டாய். பேசுகிறது ஒரு மனிதன் அல்ல, பரிசுத்தாவியானவர். பரலோகம் திறக்கப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் கண் அதிசயத்தை காணட்டும். தடைகள் எல்லாம் உடைந்து போகிறது. தேவ கரம் தொடுகிறதை நான் பார்க்கிறேன். கர்த்தருக்காய் காத்திரு மகனே. அவர் நீ காத்திருக்கிற ஆசீர்வாதத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கிற நாள் இந்த நாளாய் இருப்பதாக. இன்னைக்கு போயிட்டு நீங்க படுக்கிறதுக்குள்ளாக நீங்கள் காத்திருக்கிற ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவார். When, when once he reached at the age of hundred, the blessing will come to him automatically. I'm talking about Abraham. நூறு வயதை அவன் தொடும் பொழுது ஆசீர்வாதம் தேடி அவனை தேடி வருகிறது.
நீங்கள் கர்த்தர் வைத்திருக்கிற நாளை தொட்டு கொண்டிருக்கிறீர்கள். அந்த ஆசீர்வாதமான நாளில் உங்கள் கருவை திறக்கிறார். கருக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளையை கருவை திறக்கிறார். பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எசப்பா, ஒவ்வொருவரையும் பேர் பேராய் பேர் பேராய் தொடுவீராக. நித்தின், உங்க மேல ஒரு கரம் தொடுகிறது. உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கிறதை நான் பார்க்கிறேன். Thank you Lord. வானம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஓ glory be to God. ரபாலா ஷிடாக்கா துடபா. வியாதி நீங்கி கொண்டிருக்கிறது. நீர்க்கட்டிகள் மறைகிறதை பார்க்கிறேன். இயேசு நாமத்தில் யூட்ரஸில் இருக்கிற பலவீனத்தை டைத்தருகிறார். பெற்றுக்கொள் மகளே சுகத்தை. பரலோகம் திறந்ததற்காய் ஸ்தோத்திரம். உங்கள் கண் அதிசயத்தை பார்க்கட்டும். இந்த நாள் முடிகிறதற்குள் நீங்க சாட்சி சொல்வீங்க. தூதர்கள் அனுப்பி கொண்டிருக்கிறார். ஆசீர்வாதத்துக்காய் காத்திருக்கிற மகளே, மகனே, ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்படிக்கு காத்திருக்க ஆசீர்வாதம் உங்களுக்காய் காத்திருக்கிறது. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். பெற்றுக்கொள், நீ பாக்கியவான் என்பதை மறந்து போகாதே. Amen, amen. Bless God bless you. Have blessed day. பிறந்த நாள், திரும திருமண நாள் காண்கிறவர்களை பரலோகத்திலிருந்து கர்த்தர் ஆசீர்வாதமான மழை கட்டளையிடுகிறார். Receive it in Jesus name. Amen, amen. God bless you.